ஜெயக்குமார் நாலாயிரம் வருஷம் பிரசங்கிச்சாலும் என்ன செய்யாது? தீராத அந்த அளவு ரகசியங்கள் எங்க இருக்கு? இந்த யூதா நிருபத்துக்கு. நம்ம ரெண்டு பேப்பரை ஒட்டி இப்படி மாத்திட்டோம்னா யோவானுக்கு அடுத்தது எதுதான் வரும்? ஆமா, வெளிப்படுத்தின விசேஷம் தான் வரும். ஆனா இவ்வளவு சின்னதாக இருந்தாலும், வெறும் இருபத்தைந்து வசனங்களாக இருந்தாலும் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா அந்த அளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு புஸ்தகம் அந்த புஸ்தகம். அப்ப அதுல பாத்தீங்கன்னா இப்போ யூதா எழுதின நிருபம். யூதாவை வந்து இப்போ இந்த பக்கம் நம்ம மார்த்தாண்டத்துக்கு அந்த பக்கம் போனா யூதாசும் என்ன சொல்லுவாங்க? மலையாள பைபிள் நம்ம வாசிப்போம். அதுல எப்படி போட்டிருக்கேன்னா அங்கே அவருக்கு பேரும் யூதான்னு தான் எழுதிருக்கு. யூதாசுன்னு என்ன இருக்காது? இருக்காது, மலையாள பைபிள்ல இருக்காது. அந்த நம்ம களியக்காவிளைக்கு அந்த பக்கம் போனா இந்த யூதாவே அந்த யூதாவே அப்படிதான் சொல்லுவாங்க. அதனால சிலவங்க அங்க மலையாளிகள்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, எப்படிதான் இயேசு கிறிஸ்து அவரு காட்டி கொடுத்தாலும் ஆனா ஒரு நிருபத்தை மட்டும் நமக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. யாரு? யூதாசு. என்னத்தை எழுதி வச்சுட்டு போயிட்டாரு? ஆமா, நிருபத்தை எழுதி வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னா எழுதுனது அந்த ஆள் இல்ல, எழுதுனது இயேசு கிறிஸ்துவனுடைய ஆமா சகோதர.